சற்று முன் வெளியான தகவல், மகளிர் விடியல் பயண திட்டம் இவ்வளவு பேர் பயணமா? தமிழக அரசு கொடுத்த முக்கியமான தகவல். அதாவது கடந்த நான்கு ஆண்டுகளில் தமிழ்நாடு அரசு பெண்களுக்காக மகளிர் விடியல் பயண திட்டம் உட்பட பல்வேறு திட்டங்களை அறிமுகம் செய்துள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் பெண்கள் பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்யலாம். இதன் விளைவாக அறுநூத்தி எண்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு கோடி இலவச பயணர்கள் மேற்கொண்டுள்ளன. கடந்த நான்கு ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசு பெண்களுக்காக பல்வேறு திட்டங்களை அறிமுகம் செய்துள்ளது. அதில் முக்கியமானது மகளிர் விடியல் பயண திட்டம். இந்த திட்டத்தில் பெண்கள் பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்யலாம். இதற்காக அறுநூத்தி எண்பத்தி இரண்டு கோடி இலவச பஸ் பயணங்கள் இருக்கின்றன. பயனர்கள் அதாவது இந்த திட்டத்தில் இதுவரை அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு புள்ளி இரண்டு கோடி இலவச பஸ் பயணங்கள் பெண்கள் சார்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பெண்களுக்கு மாதம் எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாய் வரையும் மிச்சமாகிறது என்று அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக அரசு நான்கு ஆண்டு நிறைவு செய்ய இருக்கிறது. அதில் இது ரொம்ப முக்கியமான திட்டமாக பார்க்கப்படுகிறது. திமுக அரசு பெண்களுக்காக மகளிர் விடியல் பயண திட்டத்திற்கு மக்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பு கிடைத்து வருகிறது. இந்த திட்டத்தில் திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள் என பலரும் பயனடைந்துள்ளன. இந்த திட்டம் தொடர்பாக அரசு வெளியிட்ட அறிவிக்கையில், பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் திருநங்கைகள் இந்த திட்டத்தின் கீழ் இலவசமாக பயனளிக்கலாம். இதுவரை மொத்தம் அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு புள்ளி இரண்டு கோடி இலவச பயணங்கள் பயனர்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் முப்பத்தி ஆறு புள்ளி எண்பத்தி ஒன்பது லட்சம் பயணங்கள் பயணங்கள் திருநங்கைகள் பயணம் செய்துள்ளன. மூன்று புள்ளி எழுபத்தி எட்டு கோடி பயணங்கள் மாற்றுத்திறனாளிகள் சென்றுள்ளன. இந்த திட்டத்தின் காரணமாக பெண்கள் மாதம் எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் வரையும் சேமிக்க உதவுகிறது. திமுக அரசு பெண்களுக்காக இன்னும் நிறைய திட்டங்கள் அறிமுகம் செய்து வருகிறார்கள். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், புதுமை பெண் திட்டம், வேலைக்கு செல்லும் பெண்களுக்காக தொழில் தோழி விடுதிகள் போன்ற திட்டங்கள் இருக்கு. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் ஒன்று புள்ளி பதினைந்து கோடி வீட்டு தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படுகிறது. இதனால் அதே போல சுய உதவி குழுக்களில் இருக்கும் பெண்களுக்கு கடன் அளவு பன்னெண்டு லட்சத்திலிருந்து இருபது லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் நிறைய பெண்கள் வங்கி கடன் வாங்கி கொள்கிறார்கள். கடந்த நான்கு ஆண்டுகளில் ஒன்று புள்ளி பன்னெண்டு லட்சம் கோடி ரூபாய் கடன் கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு இந்த அதிமுக அரசு இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி இருபது கொடுத்த கடனை விட இது முன்னூறு சதவீதம் அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் தங்கம் விலை மீண்டும் அதிகரித்துள்ளது. அதாவது தங்கம் விலை முன்தினம் ஒரே நாளில் காலை மாலை என இரு வேளைகளில் அதிரடியாக குறைந்து நகை பிரியர்களுக்கு இன்ப அதிர்ச்சியை அளித்தது. இதனால் மக்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். தற்போது மீண்டும் தங்கம் விலை உயர்ந்து மக்களை அதிர்ச்சியில் ஆளாக்கியுள்ளது. அதாவது ஒரே நாளில் இரண்டு முறை தங்கம் விலை உயர்ந்துள்ளது. இதனால் அடிப்படையே தங்கம் விலை உயர்ந்து கொண்டே செல்லுமா அல்லது குறைய வாய்ப்பு இருக்கிறதா என நகை பிரியர்கள் எதிர்பார்த்து உள்ளனர். தங்கம் விலை ஒரே நாளில் இரண்டு முறை குறைந்து நகை பிரியர்களுக்கு பிரியர்களுக்கு இன்ப அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ஆ ஆனால் ஒரே நாளில் சவரனுக்கு ரூபாய் இரண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபது அதிரடியாக சரிந்தது. இதனால் தங்கம் விலை எழுபதாயிரம் என்ற நிலையில் வந்ததால் நகை பிரியர்கள் இன்ப அதிர்ச்சி அடைந்துள்ளனர். நகை வாங்க திட்டமிட்டவர்களும் விலை குறைந்துள்ளது, வேகமாக வாங்கிவிடுவோம் என நினைத்து கொண்டு ஆர்வத்துடன் வாங்கினர். தற்போது சவரன் ரூபாய் எழுபத்தி நான்காயிரத்தி ஐநூறு வரை சென்று இதுவரை இல்லாத உச்சமாக பதிவான தங்கம் விலை குறைந்தது. ஒரு கிராம் ரூபாய் எட் ரூபாய் எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுக்கும் ஒரு சவரன் ரூபாய் எழுபதாயிரத்துக்கும் விற்பனை ஆனது. அதிகபட்ச விலை உயர்வில் இருந்து கிட்டத்தட்ட நான்காயிரத்தி ஐநூறு குறைவாக இருந்தால் இருந்ததால் விலை மேலும் குறையுமா என்ற எதிர்பார்ப்பு நகை பிரியர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. ஆனால் தங்கம் விலை மீண்டும் ஏறுமுகத்தை சந்தித்தது நகை பிரியர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்தது. அதாவது காலை நேர நிலவரப்படி கிராமுக்கு ரூபாய் பதினைந்தாயிரம், சவரனுக்கு ரூபாய் நூற்றி இருபது உயர்ந்து இருந்தது. பின்னர் மாலை நேரத்திலும் விலையில் மாற்றம் இருந்தது. கூடுதலாக கிராமுக்கு ரூபாய் தொண்ணூறு, சவரனுக்கு எழுநூற்றி இருபதும் அதிகரித்தது. அந்த வகையில் ஒரே நாளில் மட்டும் கிராமுக்கு ரூபாய் நூற்றி ஐந்து, சவரனுக்கு எட்நூற்றி நாற்பதுக்கும் உயர்ந்தது. ஒரு கிராம் ரூபாய் எட்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்துக்கும் ஒரு சவரன் ரூபாய் எழுபதாயிரத்தி எட்நூற்றி நாற்பதுக்கும் விற்பனையானது. வெள்ளி விலையை பொறுத்தவரையில் கிராமுக்கு ரூபாய் ஒன்று கிலோவுக்கு ஆயிரம் குறைந்து ஒரு கிராம் ரூபாய் நூற்றி ஒன்பதுக்கும் ஒரு கிலோ ரூபாய் ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்துக்கும் விற்பனை செய்யப்பட்டது. தங்கம் விலை இறங்கிய வேகத்தில் மீண்டும் ஏறியது நகை பிரியர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அதாவது தங்கம் விலையை பொறுத்தவரை சவ சர்வதேச சந்தையில் நிலவும் நிச்சயமற்ற தன்மை, அமெரிக்க அதிபர் டிரம்பின் அதிரடி வரி விதிப்பு கொள்கை ஆகியவற்றால் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இருந்தே வரா வரலாறு காணாத அளவில் உயர்ந்து வருகிறது. இடையிலேயே வேலை இடையிலேயே விலை குறைந்ததால் பெரும்பாலான நாட்களில் விலை அதிகரித்தே காணப்பட்டது. பொருளாதார நிச்சயமற்ற சூழல் அதிகரித்தால் தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரித்ததே அதிகரித்தே விலை உயர்வுக்கு முக்கிய காரணமாக அமைந்து இருப்பதாக சர்வதேச வல்லுநர்கள் தரப்பில் கூறப்பட்டன. எனினும் அமெரிக்கா சீனா இடையே கடந்த சில காலமாகவே நீடித்து வந்த வர்த்தக போர் போக்கு தற்போது முடிவுக்கு வரும் சூழல் ஏற்பட்டு இருக்கிறது. இரு நாடுகளும் பரஸ்பர வரியை நிறுத்தி வைக்க ஒப்புக்கொண்டுள்ளது. வர்த்தக போர் முடிந்த காரணத்தால் டாலர் விலை உயர்ந்தது. தங்கம் விலை சரியத் தொடங்கி உள்ளது என்றும் வல்லுநர்கள் கூறியுள்ளன. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.